உயர் பதவிகளுக்கான நாடாளுமன்ற குழுவின் சமீபத்திய கூட்டத்தின் போது கூறப்படாத கருத்துக்கள் குறித்து தவறான தகவல்களை வெளியிட்டதாக கூறப்படும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். குழுவின் எந்த உறுப்பினர்களுக்கும் உள் விவாதங்களை ஊடகங்களுக்கு வெளியிட நெறிமுறை உரிமை இல்லை என்று அமைச்சர் ஹேரத் குறிப்பிட்டுள்ளார். சரிபார்க்கப்படாத தகவல்களை பரப்புவது நாடாளுமன்ற நடைமுறைகள் மற்றும் தேசிய நலன்களை பாதிக்கும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். இந்த விவகாரம் குறித்து குற்றப்புலனாய்வுத் துறையிடம் ஏற்கனவே முறைப்பாடு செய்துள்ளதாகவும், தவறான தகவல்களை பரப்பியவர்கள் மற்றும் ஊடகங்களுக்கு அதை வழங்கியவர்கள் இருவருக்கும் எதிராக சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். எனினும் 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இந்தியாவின் உத்தரவின் பேரில் நடத்தப்பட்டதாகவோ அல்லது முறையாக செயல்பட்டவர் இந்தியாவுடன் தொடர்புடையவர் என்றோ செயலாளர் ரவி செனவிரத்ன எந்த நேரத்திலும் கூறவில்லை என்பதை ஹேரத் இதன்போது தெளிவுபடுத்தினார். எனவே இந்த அரசாங்கத்தால் கட்டமைக்கப்பட்ட வலுவான ராஜதந்திர உறவுகளை சேதப்படுத்தும் நோக்கில் கூறப்பட்ட முற்றிலும் தவறான கதை இது என்றும் அவர் தமது உரையில் கூறியுள்ளார்.